டிஸ்க்ளைமர்: இந்த வீடியோ எந்த லோன் ஆப், பேங்க் அல்லது ஃபைனான்சியல் சர்வீஸையும் ப்ரமோஷன் செய்யவில்லை. இது கல்வி மற்றும் பொது தகவல் நோக்கத்திற்காக மட்டும்.
வணக்கம் நண்பர்களே, welcome to LoanAppTamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? அதாவது சுத்தி சுத்தி கடன் எனக்கு நிறைய இருக்கு. அந்த கடன் அடைக்க யாராவது உதவி பண்ணுவாங்களான்னு பார்த்துட்டு இருக்கேன். யாருக்குமே உதவிக்கு இல்லை. சில வீடியோக்களில் பார்க்குறேன், உங்களுடைய கடன் அடைக்க நாங்கள் கடன் தரோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சில இடங்கள்ல பார்க்குறேன், கடன் அடைக்கிறதுக்கு கடன் வேணும்னா நீங்க ஒரு தொகையை கட்டணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி மாறி மாறி ஒரு சில விஷயங்களை சொல்றாங்க. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். உங்களுக்கு எவ்வளவு கடன் இருந்தாலும் நீங்க கவலைப்பட தேவையில்லை. ரொம்ப எளிமையா ஒரு சில விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே இந்த கடன் அப்படின்றத நம்மளால ஈஸியா வந்துட்டு அடைச்சிட முடியும். ஆனா அதே போல இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன். அதாவது இதை வந்துட்டு நம்ம மேஜிக் பண்ணி கடனை அடைக்க போறோமா, இல்ல வழக்கம் போல நீங்க செகண்டரியா இன்னொரு வேலை பாருங்க அதன் மூலியமா கடன் அடைங்க அப்படின்னு சொல்ல போறோமான்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. ஸோ உங்களுக்கு கடன் அதிகமா இருக்கு, யாருக்கிட்ட போய் கேட்டாலும் காசு தரல, நம்ம சொந்தக்காரங்கள்ட்ட கேட்டு பார்த்தாச்சு, யாராவது ஒருத்தர் பல்க் அமௌண்ட் கொடுத்தாங்கன்னா அந்த பல்க் அமௌண்ட் வச்சு கடனை கட்டிட்டு கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம், ஒரே லோனா போயிடும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா இந்த பதிவு சரியான பதிவுக்குள்ள தான் வந்திருக்கீங்க. ஓகே கைஸ், அதாவது ஒரு லோன்னா என்ன? ஒரு லோன் அப்படின்றது நம்ம ஒரு தேவைக்காக ஒரு கடனை வாங்கி அந்த கடனை பல்கா கட்ட முடியாது அப்படின்றதுக்காக கொஞ்சம் கொஞ்சமா மாசம் மாசம் நம்ம கட்டிக்கிட்டு வரோம். ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை தப்பா பிளான் பண்ணோம் அப்படின்றதுனால என்ன ஆகுதுன்னா நம்மளால அந்த கடனை மாசம் மாசம் கட்டக்கூடிய கடனை அடைக்க முடியல. அப்போ நமக்கு ஒரு லோனை கட்ட முடியல அப்படின்ற பட்சத்துல உடனே நமக்கு அது தெரிய வரும். கடைசி கட்டத்துல போயிட்டு லாஸ்டா நாளைக்கு EMI கட்ட போறேன்னா எனக்கு இன்னைக்கு தான் எல்லாமே தெரியுது அப்படின்னு கேட்டீங்கன்னா 99% அது வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. அந்த மீதம் இருக்கக்கூடிய 1% ஏதாவது விபத்தாகிறது, இல்லை வந்துட்டு திடீர்னு வேலையை விட்டு தூக்குறது, இல்லை வேலை செய்யற இடத்துல சம்பளம் தராமல் இழுத்தடிக்கிறது, இல்லை நம்ம யாருக்கிட்டையாவது ஒரு காசை கொடுத்து அந்த காசு நமக்கு வராமல் இழுத்தடிக்கிறது, இது போன்ற விஷயங்கள்னால மேபி திடீர்னு நடக்கக்கூடிய விஷயங்கள். சரி, ஓகே. இதுல மெஜாரிட்டியா நமக்கு என்ன நடக்கும், முன்கூட்டியே ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சிடும். இப்போ கடன் அடைக்கிறதுக்காக ரெண்டு விதமான ஆப்ஷன்ஸ் அப்படின்றது இருக்குது. முதல் ஆப்ஷன் என்ன, நமக்கு முன்கூட்டியே இந்த கடன் வந்துட்டு நமக்கு கட்டுறதுக்கு லேட் ஆகும் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிருச்சு. இந்த கடனை இப்போதைக்கு நம்மளால கட்ட முடியாது. அப்ப நம்ம என்ன செய்யலாம்? கடன் 1ஆம் தேதி இப்போ வந்து ஒரு எனக்கு தெரிஞ்சு எப்படியா இருந்தாலும் ஒரு மாசமே தெரிஞ்சிருங்க. அப்ப நம்ம என்ன செய்யலாம், வெளியில வேற எங்க ரொட்டேஷன் பார்க்கலாம். அந்த ரொட்டேஷன் கேக்கு பார்க்கும் பொழுது அந்த ரொட்டேஷனுக்கான அமௌண்ட்டை நம்ம வந்துட்டு டபுள் அமௌண்டா கட்டணும். இந்த மாசம் ஒரு டியூவை நீங்க வேற யார்ட்டாவது கடன் வாங்கி கட்டுறீங்க அப்படின்னா அப்ப அடுத்த மாசம் நீங்க டியூவுக்கும் ஒரு காசு ரெடி பண்ணணும், யாருக்கிட்ட கடன் வாங்கினா அவங்களுக்கும் ஒரு காசு ரெடி பண்ணணும். ஸோ இது கொஞ்சம் சிரமமான வேலை தான். நிறைய பேர் இந்த புரிதல் இல்லாம தான் இப்படி போய் மாட்டிக்கிறாங்க. இவங்க கிட்ட ஒரு காசை வாங்கி கொடுத்துருவாங்க, அந்த காசை வாங்கி டியூ கட்டிடுவாங்க. இப்போ அடுத்த மாசம் என்னன்னா ரெண்டு டியூ வந்துடும். இங்க நிறுத்தினா ஒண்ணுதான், ஆனா வெளியில இருந்து வாங்கி கொடுத்து இங்க ஒரு டியூ அங்க ஒரு டியூ அப்படின்னு கட்டணும். இப்போ ஒரு 4000 ரூபாய் ரெடி பண்ண முடியல தான் நம்ம இருந்தோம். ஆனா அங்க கொஞ்சம் இங்க கொஞ்சம் வாங்கி போட்ட உடனே இப்ப 8,000 நமக்கு ரெடி பண்ற மாதிரி ஆப்ஷன் வந்துடும். எப்பவுமே முடிஞ்ச வரைக்கும் நீங்க ஒரு லோன் அடைக்கிறதுக்காக ஒரு கடன் வாங்காதீங்க, கைமாத்தா கூட வாங்காதீங்க. அப்படி வாங்குற மாதிரி தான் ஒரு 4-5 மாசம் டைம் கேட்டு வாங்கிக்கோங்க. உங்களுக்கு அந்த பல்க் அமௌண்ட் எப்போ ரெடி ஆகுமோ அது வரைக்கும் டைம் கேட்டுக்கோங்க. ஸோ இதுதான் சரியான வழியும் கூட. ஸோ இந்த மாதிரி நீங்க யோசிக்காம பண்றதுனால தான் நிறைய கடன்ல மாட்டிக்கிறீங்க. அப்புறம் கடனை கட்டணும் இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா கரெக்டு தான். முடிஞ்ச வரைக்கும் வேற ஏதாவது வேலை பார்த்து கடனை கட்ட முடியுமான்னு பாருங்க. ஸோ இதுதான் என்னுடைய சின்ன ஒரு சஜஷன். வேற எங்கேயாவது காசு வாங்கி, ஸோ அதாவது சம்பளம் மூலியமா இல்லை கைமாத்தா இல்லை வந்துட்டு அந்த 4000 மாசம் மாசம் ஒரு 1000 ரூபா கட்டுற மாதிரி. இப்போ உங்களுடைய பட்ஜெட்ல இருந்து 1000 ரூபா மட்டும் தான் எக்ஸ்ட்ரா போகும். ஆனா 4 மாசத்துக்கு அது போகும் அப்படின்றத மனசுல வச்சுக்கணும். சரி, ஓகே. இப்போ நமக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருச்சு, வெளியில கேட்டு பார்த்தா கிடைக்கல, நம்மளாலே அரேஞ்ச் பண்ண முடியல. அடுத்த கட்டம் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். நீங்க எந்த வங்கியோ அந்த வங்கிக்கு தகவலை தெரிவிக்கணும். இங்க நிறைய பேருக்கு ஏந்திரமா வந்துட்டு அவங்க போய் டைம் கேட்டா ரிஜெக்ட் அடிக்கிறாங்க. அவங்க கேட்கக்கூடிய ஆட்கள் எல்லாருமே வந்துட்டு கலெக்ஷன் பர்சன்ட்டை தான் கேட்கறாங்க, டெலிகாலிங் பர்சன்ட்டை கேட்கறாங்க. ஸோ இந்த டெலிகாலிங் கலெக்ஷன் இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வேலையே என்னன்னா காசு வாங்குறது தான். அவங்கள்ட்ட போய் நீங்கள் டைமு கொடு, ஒரு 2 மாதம் டைம் வேணும் அப்படின்னீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, முடியாதுன்னு சொல்லுவாங்க. வேணா ஒரு 10 நாள் டைம் தரேன், இந்த மாசத்துக்குள்ள கட்டுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவுதான். ஸோ நீங்களும் என்னடா பண்றது, டைம் கேட்டால் கொடுக்க மாட்டேன்றாங்க, இதுக்கப்புறம் யாரை போய் கேட்கறதுன்னு தெரியாம நீங்க என்ன செய்வீங்கன்னா, சரி 10 நாளும்பீங்க, 10 நாள்ல தர முடியாது, அப்புறம் இன்னொரு 5 நாள் தர முடியாது, அப்புறம் இன்னொரு 5 நாள் 20 நாள் ஆகி போச்சு, இப்போ இன்னொரு 5 நாள் 25 நாள் ஆகிப்போச்சு. மாச கடைசியில யார் உங்களுக்கு வந்து டைம் வாங்கி கொடுத்தாங்களோ, இது போல வந்துட்டு நான் 10 நாள்ல கட்டுங்க சார் அப்படின்னு சொன்னாங்களோ, அவருக்கு அவருடைய ஆஃபீஸ்ல இருந்து ப்ரெஷர் போட ஆரம்பிச்சிருவாங்க. ஏடா வாங்கி தரேன்னு சொன்னா இன்னும் வாங்கி தராம இருக்கேன்னு ப்ரெஷர் அவருக்கு வரும். அப்ப அந்த ப்ரெஷரை சார் 3 நாள், அதாவது 3-4 தடவை உங்களுக்கு டைம் வாங்கி கொடுத்துட்டேன், இன்னும் கட்டாம இருக்கீங்கன்னா அது உங்க மேல வரும். வரக்கூடாது, ஆனா வரும். இப்படிதான் வந்து ஒரு பிரச்சனை அப்படின்றது உருவாகுது. அப்போ ஒரு லோன் கட்ட முடியல அப்படின்னா முதல்ல நம்ம யாரை அப்ரோச் பண்ணணும்? எடுத்த உடனே நீங்க யாரை நம்ம அப்ரோச் பண்ணணும்? கஸ்டமர் கேரை தான் நீங்க அப்ரோச் பண்ணணும். முதல் விஷயமா அதுதான். என்னால் லோன் கட்ட முடியல அப்படின்னா கஸ்டமர் கேருக்கு நேராக ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி என்னுடைய லோன் அக்கௌண்ட் நம்பர் இதுதான், என்னுடைய ரெஜிஸ்டர்ட் மொபைல் நம்பர் இதுதான், என்னால் இப்போ லோன் கட்ட முடியல, எனக்கு வந்துட்டு தவணை வேணும், எனக்கு ஒரு மாதம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்க, இல்லை வந்துட்டு அந்த டென்யூர் டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் ஏதாவது இருக்கா, இல்லை ரீஸ்ட்ரக்சர் போகிறதுக்கான ஆப்ஷன் இருக்கா, இல்லை உங்களுக்கு டெம்பரவரி ஒரு மாதம் மட்டும் தான் உங்களுக்கு டைம் வேணும்னா அந்த ஒரு மாதத்துக்கான டைம் அப்படின்றத கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் இங்கே என்ன பிரச்சனை, நீங்கள் ஒரு மாதம் டைம் வாங்கினாலும் வாங்காட்டியும் லேட் பேமெண்ட் சார்ஜஸ் பெனால்ட்டி லொட்டு லோஸ்க்குன்னு ஆட் ஆகும். இதில் வந்துட்டு உங்களுக்கு மொரட்டோரியம் போட்டு கொடுக்குறாங்க, இல்லை வந்துட்டு டென்யூர் டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்குறாங்க, EMI அமௌண்ட்டை குறைச்சிட்டு டென்யூர் டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா இது வேற. ஆனால் மெஜாரிட்டியா அதுக்குள்ள வந்து ரொம்ப சீரியஸா இருக்கக்கூடியதுக்கு தான் அவங்க பண்ணி கொடுப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்றேன். ஆனால் பண்ணணும், பட் ரொம்ப சீரியஸா இருக்கிறது தான் அந்த மாதிரி பண்ணுவாங்க. அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்துல ஸோ அவங்க வந்து டைம் வேணா கொடுப்பாங்க. சரி ஓகே சார் அடுத்த மாசம் கட்டிடுங்க. ஆனா அந்த நேரத்துல லேட் பேமெண்ட் சார்ஜஸ், பெனால்ட்டி, லொட்டு லோஸ்க்கு எல்லாமே ஆட் ஆகிட்டு தான் இருக்கும். இதை நம்ம மனசுல வச்சுக்கணும். அட போப்பா எல்லாமே முடிஞ்சு போச்சு, எல்லாம் முடிஞ்சு போய் 2-3 மாசம் கட்டல, அவன் வந்து வீட்டுல சத்தம் போட்டு நான் அவனை சத்தம் போட்டு இது ஒரு பஞ்சாயத்தாவே போயிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிற அடுத்த கேட்டகரி.
ஸோ இது இரண்டாவது. இப்போ இரண்டாவது கேட்டகரியில் நீங்க இருக்கிறீங்கன்னா, ஸோ இன்னொரு விஷயம் மறந்துட்டேன் பாருங்க. அடுத்தது ஒரு மிகப்பெரிய பிரம்மாஸ்தனம் அப்படின்ற ஒன்று இருக்கு. இப்போ நிறைய பேர் ஏன் தெரியுமா அந்த லோன் ஸ்ட்ரகிள்ல மாட்டிக்கிறாங்க? நமக்கு நிறைய லோன் போய்கிட்டே இருக்கும். அதாவது ஆல்ரெடி வந்துட்டு பேங்க்ல ஒரு லோனு, ஃபைனான்ஸ்ல ஒரு லோனு, டிவி வாங்கியிருப்பாங்க, ஃப்ரிட்ஜ் வாங்கியிருப்பாங்க, கார் வாங்கியிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய லோன் அப்படின்றது போயிட்டு ஒரு 4-5 லோன் இருக்கும். இப்போ 4-5 லோன்லையுமே அது அதுலேயும் 5000 5000 வச்சீங்கன்னா ஒரு 5 லோனுக்கு மாசம் 25,000 ரூபா கட்டணும். இந்த மாதிரி சூழ்நிலையில அவங்களுடைய சம்பளமும் 30,000 தான் இருக்கும். அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க ரொம்ப தடுமாறி ஒவ்வொரு மாசமும் அதை தூக்கி இதுல போட்டு இதை தூக்கி இதுல போட்டு மாறி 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 அந்த லோனை கட்டுவாங்க. அப்ப என்ன ஆகும், இப்படி மாறி மாறி வந்துட்டு அந்த காசை போட்டு ரொட்டேஷன் பண்ணி கட்டும் பொழுது இவங்களுக்கு கடைசியில ஒரு கட்டத்துல வந்துட்டு ஏதாவது ஒரு தேவை செலவு வந்த உடனே பெரிய அமௌண்ட்டை போடுற மாதிரி ஒரு டியூ நிறுத்திடுவாங்க. இந்த மாதிரி நிறைய லோன் வச்சுட்டு இருக்கவங்க அந்த டியூவை பெண்டிங் வைக்கிறதுக்கு முன்னாடி சிங்கிள் டெப்த் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கு. அது வந்துட்டு ஒரு சில பேங்க்ல கொடுத்துட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ICICI பேங்க்ல கேள்விப்பட்டிருக்கிறேன். நீங்க வந்து உங்க பேங்க் அப்ரோச் பண்ணி கேட்கலாம். நீங்க வந்துட்டு இல்லைன்னா பஜாஜ் ஃபைனான்ஸ்ல நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வந்து சிங்கிள் டெப்த் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கு. அதாவது சிங்கிள் டெப்த்னா ஒரே கடன் அப்படின்றது, எல்லா கடனையும் ஒரு கடனா மாத்துறது. அந்த ஆப்ஷன் நீங்க போய் கேட்டு பார்க்கலாம். அதுக்கும் நீங்க வந்துட்டு டிலே பண்ணி கட்டியிருந்தீங்கன்னா அது வராது. அந்த இடத்துலயும் நீங்க கரெக்டா பேமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கணும். அந்த இடத்துல உங்களுக்கு சம்பளம் கம்மியா இருந்தால் அது முன்ன பின்ன அதோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அந்த மாதிரி பண்ணிடுவாங்க. அப்படி கேட்டு நீங்க இதை க்ளோஸ் பண்ணலாம். இந்த ரெண்டு ஆப்ஷனுமே மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு தான் சொல்லுவேன். எல்லாத்தையுமே நம்ம என்ன செய்யணும்னா முத்த விடக்கூடாது, முன்கூட்டியே பிளான் பண்ணணும். முன்கூட்டியே பிளான் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு இதனுடைய வந்துட்டு பிரச்சனைகளாகப்பட்டது அப்படியே குறையும். நீங்க இதை முத்த விட்டுட்டு ஒரு மாசம் 2 மாசம் வந்து கட்டாம விட்டுட்டு நீங்க அதுக்கப்புறம் போனீங்கன்னா தலைவலி தான் வரும். இப்போ அடுத்தது வந்துட்டேன், முடியல என்னால. நான் வந்துட்டு 3 மாசம் 4 மாசம் கட்டாம போயிட்டான், வீட்டுல வந்து சத்தம் போட்டு 1 வருஷம் ஆகி 2 வருஷம் ஆகி நான் சத்தம் போட்டு அவன் சத்தம் போட்டு பல வருடங்களா நான் இப்ப கட்டாம தான் இருக்கிறேன். இப்ப நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்குறீங்களா? இதுக்கு தனியாகவும் ஒரு வீடியோ போடுறேன், இதுலயும் நான் சொல்றேன். பல வருடமா நீங்க கட்டாம இருக்கிறீங்க அப்படின்னா OTS, அதாவது ஒன் டைம் செட்டில்மெண்ட்னு சொல்லுவாங்க. இந்த ஒன் டைம் செட்டில்மெண்ட்டை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரியுமா OTS one time செட்டில்மெண்ட்னா என்ன அப்படின்றது? இந்த ஒன் டைம் செட்டில்மெண்ட் அப்படின்றது ரொம்ப வருஷமா கட்டாம பணத்தை கட்டாம இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்குலாம் ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். கோவில்ல தரக்கூடிய பொங்கல் மாதிரி பிரசாதத்தை ஃப்ரீயா கொடுக்குறாங்க. இப்பெல்லாம் காசு வாங்கி தான் பிரசாதம் கொடுக்குறாங்க. வர பிரசாதம் ஃப்ரீயா கிடைக்கிற மாதிரி, அதாவது திருப்பதி லட்டு வந்து ஃப்ரீயா கிடைக்கிற மாதிரி, பழனி பஞ்சாமிர்தம் தான் வந்து ஃப்ரீயா தான் கிடைக்கும். ஸோ வந்துட்டு லட்டு காசு கொடுத்து ஃப்ரீ வந்துடும், காசு கொடுத்து வேற எக்ஸ்ட்ரா வாங்குறாங்களா அது சொல்றேன் நான். அந்த மாதிரி தான் வந்துட்டு. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்க OTS பயன்படுத்திக்கலாம். இந்த OTSனா என்ன, யாருக்கு இந்த OTS உதவியா இருக்கும், யாரெல்லாம் இந்த OTS பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் கொஞ்சம் லென்த்தா ஒரு வீடியோ உருவாக்கி அந்த வீடியோ வந்துட்டு இந்த வீடியோ கீழே லிங்காக கொடுத்துருக்கிறேன். அது நம்முடைய விடி தமிழ்ல தான் இதை பற்றி நான் பேசியிருக்கிறேன். மறக்காம நம்மளுடைய விடி தமிழை போய் பாருங்க. அதுல தெள்ள தெளிவாக சொல்லியிருப்பேன், ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருப்பேன். அதாவது ஓடிஎஸ்னா இப்படி இப்படிதான் செயல்படுது, இன்னார நீங்கள் அப்ரோச் பண்ணணும், இதை இப்படி தான் நீங்கள் வந்துட்டு ஒர்க் பண்ணணும். ஓடிஎஸ் வாங்கும்பொழுது சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது, அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற எல்லாவற்றையும் தெளிவாக சொல்லியிருப்பேன். ஸோ அதை போய் பாருங்க. ஓகே கைஸ், நான் நிறைய பொருள் கேஜெட்லாம் வாங்கியிருக்கேன். ஸோ அந்த கேஜெட் எல்லாமே கம்மி ரேட்டில் பயனுள்ள கேஜெட் அப்படின்றது தான். ஸோ டேட்டா கேபிள்லேருந்து மொபைல் சார்ஜர்லேருந்து நிறையா விஷயங்கள், TWS, headphone இதெல்லாம் வாங்கியிருக்கேன். எல்லாமே குவாலிட்டி நல்லா இருக்குது, ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், நல்லா இருக்குது. ஸோ யூடியூப்ல இப்போ ஒரு ஆப்ஷன் எனேபிள் பண்ணியிருக்காங்க, அந்த ஷாப்பிங் ஆப்ஷன் மாதிரி. ஸோ இங்கே வரும். ஸோ இதில் உங்களுக்கு அந்த லிங்க் இருக்குது, உங்களுக்கு வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, தேவைன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. மறக்காம அந்த ஓடிஎஸ் வீடியோ போய் பாருங்க. ஓகே கைஸ், நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோ சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.